வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. UPSC civil service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஃபைனல் ரிசல்ட் டிக்ளேர் ஆயாச்சு. IAS, IPS, ஐஎஃப்எஸ்ங்கிற மாதிரி சர்வீஸு மொத்தம் டோட்டலாக இருபத்தோரு service and central service also including. அந்த ரிசல்ட்டை பற்றி ஒரு சிறிய ஒரு பார்வை, ஒரு ஷார்ட் வீடியோ. நேற்று ரிசல்ட் ஆச்சு, நேற்று நம்மளால் போட முடியல, பட் இன்றைக்கி நம்ம போடுறோம். So thank you. So final result civil service exam in two thousand twenty four press note, it's Government of India Press Information பியூரோலாம் இருக்குது. So based on the results of written part of Civil Service Examination two thousand twenty four held uh, by the Union Public Service Commission in September two thousand twenty-four and interviews personality test in January to April two thousand twenty-five, following is a list in order of merit and candidates. So first பார்த்துருங்க Indian Administrative Service, அப்புறம் Indian Foreign Service, அப்புறம் Indian Police Service, அப்புறம் Central Services Group A and Group B. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆல் இண்டியா சர்வீஸ் அப்படிங்க இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸும் இந்தியன் போலீஸ் சர்வீஸும் all India services, but Indian foreign சர்வீஸும் சென்ட்ரல் சர்வீஸாக, பட் அதை வந்து இன் சர்வீஸ்னு கனெக்ட் பண்ணிக்குவாங்க. இன்ஃபேக்ட் இந்த ரெண்டு சர்வீஸில் நீங்கள் இருந்துட்டீங்க எக்ஸாம் எழுத முடியாது. ஐஏஎஸ்லையும் ஐஎஃப்எஸ்லையும் இருந்தீங்கன்னா உங்களுடைய இம்ப்ரூவ் ரேங்க் இம்ப்ரூவ் பண்ண மறுபடியும் எக்ஸாம் எழுத முடியாது. You are called, you are already working in the service. சரியா? ஸோ ஸோ ஃபர்தராக நம்ம வந்து டீட்டெயிலாக என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன சர்வீஸு, டோட்டலாக ஆயிரத்தி ஒன்பது கேண்டிடேட்ஸ், மொத்தம் தௌசண்ட் நைன் கேண்டிடேட்ஸ், மொத்தம் வந்து தௌசண்ட் நைன் கேண்டிடேட்ஸ் ரெக்கமெண்ட் ஆகிருக்கு. அண்டு என்னென்ன சர்வீஸ் அப்படிங்கிறத இது நம்ம கொஞ்சம் இன்னும் ஃபர்தராக டீட்டெயிலாக பார்த்தோம்னா you see this. இன்னும் கொஞ்சம் வந்து வள்ளியதாக்கி பார்க்கலாம், இது கட்டாயிரும். ரைட். ஸோ டோட்டல் தௌசண்ட் நைனில் ஜென்ரல் முந்நூற்றி முப்பத்தொம்போது அண்ட் EWS வந்து ஒன் not nine, அப்புறம் O B C three eighteen, S C one sixty, S T எழு எண்பத்தி ஏழு, மொத்தம் ஆயிரத்தி ஒம்பது கேண்டிடேட்ஸ். இதுலேயும் பாருங்கள், ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலே பத்து பிடபிள்யூடி, அப்புறம் அஞ்சு P W D number two, eleven percent with benchmark disability and other, இவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இடபிள்யூஎஸில் நில் யாருமே இல்லை பிடபிள்யூ ஒன்னில், பட்டு பிடபிள்யூ டூவில் ஒரு கேண்டிடேட். அண்டு ஓபிசியை பொறுத்தளவுக்கு கேட்டகரி ஒன்றில் ரெண்டு, கேட்டகரி டூவில் ரெண்டு, கேட்டகரி மூணில் மூணு, கேட்டகரி மூணு நாலு அஞ்சில் மூணு பேர். இங்கே எஸ்சியில் வந்து ஒரே ஒரு கேட்டகரி தான் இருக்குது, அந்த கேட்டகரி ஃபைவ்ல ஒரே ஒரு கேட்டகரி, இதெல்லாம் நில். ஓகே. அண்ட் எஸ்டியில் ஒன்றும் ரெண்டும் இல்லை, அண்டு பிடபிள்யூடி த்ரீலையும் நில்லு, அப்புறம் பிடபிள்யூ ஃபைவ்லையும் நில்லு. ஸோ இல்லை இல்லை I think எல்லாமே நில்லு. ஸோ எஸ்டி கேண்டிடேட் பொறுத்தளவுக்கு எல்லாமே நில்லு, ரைட்? அண்ட் டோட்டல் ரிசர்வேஷனில் வந்து பிரேக்கப் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஃபஸ்ட் கேட்டகரி, எட்டு செகண்ட் கேட்டகரி, பதினாறு தேர்ட் கேட்டகரி, ஒம்பது fifth category, right? Okay, then civil service எக்ஸாமில் இதில் வந்து டோட்டலாக இந்த ஃபைனலாக they made reserve list also. There is a reserve list they made it. அந்த ரிசர்வ் லிஸ்ட்டில் ஜென்ரலாக நூற்றி பதினஞ்சு பேர் இருக்காங்க, இடபிள்யூஎஸில் முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, ஓபிசியில் ஐம்பத்தொம்போது பேர் இருக்காங்க, எஸ்சியில் பதினாலு பேர் இருக்காங்க, எஸ்டியில் ஆறு பேர் இருக்காங்க, அண்டு பிடபிள்யூ ஒன்றில் ஒரு ஆள், மொத்தம் இரநூத்தி முப்பது பேர் ரிசர்வ் லிஸ்ட்டில் இருக்காங்க. இது என்ன காரணம் ரிசர்வ் லிஸ்ட் கிரியேட் பண்ணுறாங்கன்னு தெரில, but there is a there are number of people in the reserve list also, right? Then ஃபர்தராக we will see very very important என்னென்ன சர்வீஸில் என்னென்ன பிரேக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு தேவைப்படுறது. ஸோ டோட்டலாக Indian Administrative Service IASல நூற்றி எண்பது போஸ்ட், மொத்தம் நூற்றி எண்பது. அதில் ஜென்ரலில் எழுபத்தி மூணு, அப்புறம் வந்து இடபிள்யூஎஸில் வந்து பதினெட்டு, ஓபிசியில் ஐம்பத்தி ரெண்டு, எஸ்சியில் இருபத்தி நாலு, எஸ்டியில் பதிமூணு. Indian Foreign Service, Indian Foreign சர்வீஸில் மொத்தம் வந்து ஐம்பத்தஞ்சு போஸ்ட். இன்ஃபேக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வருஷம். It's a fifty nine big list. General இருபத்தி மூணு, இடபிள்யூஎஸில் அஞ்சு, ஓபிசியில் பதிமூணு, எஸ்சியில் ஒம்பது, எஸ்டியில் அஞ்சு, மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு. I P S Indian Police Service last year வந்து இரநூறு போஸ்ட், ஆனால் இந்த வட்டம் குறைச்சிட்டாங்க. இந்த வட்டம் நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் தான் எடுத்திருக்காங்க. கம்பேர் பண்ணுறோம், லாஸ்ட் இயர் ஐபிஎஸ்ல இரநூறு போஸ்ட்டு, ஆனால் இந்த ஆண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு தான். ஸோ ஜென்ரலில் அறுபது, இடபிள்யூஎஸில் பதினாலு, அண்டு ஓபிசியில் நாற்பத்தொன்று, எஸ்சியில் இருபத்தி ரெண்டு, எஸ்டியில் பத்து, மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு seat. And central services group A, revenue service, customs, audit and account service எல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி சர்வீஸில் டோட்டலாக அறநூற்றி அஞ்சு டோட்டல் வேகன்சி அறுநூற்றி அஞ்சு. பார்த்துங்க, டோட்டல் அறுநூற்றி அஞ்சு. அதில் இப்போ ஜென்ரலில் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு, இடபிள்யூஎஸில் ஐம்பத்தி ஏழு, நூற்றி அறுபத்தெட்டு ஓபிசி, எஸ்சி தொண்ணூறு அண்ட் எஸ்டி நாற்பத்தி ஆறு. And group B services total number மொத்தம் நாலு சர்வீஸ் தான் இருக்குது. இதில் நாலஞ்சு சர்வீஸ் இருக்குது இன்ஃபேக்ட். ஸோ நூற்றி நாற்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஓகே, ஸோ here and ஜென்ரலில் வந்து ஐம்பத்தஞ்சு, இடபிள்யூஎஸில் பதினஞ்சு, அண்ட் ஓபிசியில் நாற்பத்தி நாலு, எஸ்சியில் பதினஞ்சு அண்ட் எஸ்டியில் So அப்புறம் டோட்டல் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஜென்ரல் கேட்டகரி பாருங்கள் நானூற்றி ஐம்பத்தஞ்சு, அண்டு இடபிள்யூஎஸ்லேருந்து ஒன் not nine, and ஓபிசியில் வந்து three hundred and eighteen, and எஸ்சியில் வந்து ஒன் சிக்ஸ்டி, எஸ்டி வந்து எயிட்டி செவன். பட் இதில் வந்து எப்படின்னா டபுள் ஒன் டூ நைன் அப்படின்னு வருது ஒன் not thousand நைனில். பட் இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஸ்டாரை போட்டு இன்க்ளூட்ஸ் ஃபிஃப்டி பிடபிள்யூடி வேக்கன்சிஸ் அப்படின்னு போடுறாங்க. Okay, so and further in addition என்னென்னா, and again they say that the two forty one candidates recommended provisional and the result of one candidate kept withheld. So this is that. Then uh, further, uh, then it uh, starts with the rank holder. So so all India rank uh, topper வந்து it is Shakti Dubey இருங்கிற ஒரு பொண்ணு. இன்ஃபேக்ட் அஞ்சு டாப் ஃபைவ்லே மூணு கேர்ள்ஸ் வந்திருக்காங்க. Then Harshita Goyal and I think this also. So மூணு பெண்கள் வந்து டாப் ஃபைவ்ல வந்திருக்கிறாங்க. அண்டு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு டாப்பர் வந்து so this is this is இருபத்தி மூணாவது ரேங்க் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் பி சிவச்சந்திரன். இவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாவது ரேங்கில் வந்திருக்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எக்ஸாமில் வந்து ஜிஜின்னு நூற்றி ஏழாவது ரேங்க் வாங்கினவங்க. அண்டு இவங்க வந்து IFS ஆப்ட் பண்ணியிருக்காங்க, Indian Foreign Service top choice. In fact I was told, we are told Mister Sivachandran opted for I P S as a first choice. அப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாவது ரேங்கில் இருக்கக்கூடிய சுபாஷ் கார்த்திக், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேர்வில் வந்து IPS கிடச்சி இப்போ அந்த IPS ட்ரைனிங்கில் இருக்கார் சுபாஷ் கார்த்திக். இவருக்கு IAS வருது, இவருக்கு ஹோம் கேடர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ இது மாதிரி நம்ம பார்த்துட்டே போகலாம். மொத்தம் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லோருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். இது இப்போ ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து டீட்டெயில் அனலைசிஸ் பார்ப்போம், டாப்பர்ஸ் இன்டர்வியூ பார்ப்போம். யார் நமக்கு கிடைக்கிறாங்களோ அவங்களுடைய இன்டர்வியூ நம்ம எடுத்து போடுவோம் as early as possible, and other analysis also, right? So and finally, so this is the thing. And uh, total like ஆயிரத்தி ஒம்பது போஸ்ட், ஆயிரத்தி ஒம்பது போஸ்ட், இதை பார்த்துக்கோங்க. So that's it, and thank you very much for listening. We'll take up some other analysis soon. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.